والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد ولتكبروا الله على ما هداكم ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون جنيت الله من رمضان دي ماذا نري ولي ரமதான் மாதம் முடிவுறுகிற போது அல்லாஹால மூன்று அமல்களை குறிப்பிடுகிறான் மூன்று அமல்கள் ஒன்று தக்பீர் மாதம் முடிகிற போது தக்பீர் பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் நான் நினைவூட்டுவதுண்டு ஈதுல் அல்லஹா என்கிற அந்த ஈதிலே தக்பீருக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் இந்த ஈதில் தரப்படுவதில்லை இதிலையும் தக்பீர் சொல்லணும் தனியாக தக்பீர் சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஈதுடைய அந்த கடைசி நோன்பிலிருந்தே தக்பீர் சொல்லணும் இந்த தக்பீர் எதற்காக அல்லாஹாலா உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்கு என்று அல்லாஹ் சொன்னான் இல்லை துகபீர் உல்லாஹா அலமஹதாக்கும் நேர்வழி என்றால் என்ன அதனுடைய அருமை என்ன எந்த பொருளுடைய அருமையுமே அதற்கு எதிர்நிலையை கொண்டு தான் விளங்கும் நேர்வழி என்ன தீன் என்கிற இஸ்லாம் எவ்வளோ பெரிய நியமத்து என்று உணரணும்னு சொன்னால் குஃப்ரை பாருங்கள் சுருக்கை பாருங்கள் அதில் துமர் சொல்லுவாங்க ஜாகிலியாவை அறியாதவன் இஸ்லாத்தை அறிந்தவன் அல்ல இஸ்லாம் எவ்வளவு புனிதமானது அப்படின்னு தெரியணும்னா அறியாமை என்பது எவ்வளோ மோசம் ஜாகிலியா எவ்வளோ மோசம் பாருங்கள் சிறுக்கு குஃபரை பாருங்கள் அவங்களுடைய வழிபாடுகளை பாருங்கள் அப்போ தெரியும் அலமதுல்லா அல்லதி ஹதானா லிஹா தான் நம்ம நாவில் போல வந்துடும் முஸ்லீம் அல்லாதவர்களுடைய வழிபாட்டு முறைகள் அவங்க வழிபாடு என்கிற பெயரில் செய்யக்கூடிய தம்மைத்தாமே கஷ்டப்படுத்தி கொள்கிற அந்த செயல்கள் அதையெல்லாம் பாருங்கள் அப்போ அல்லாவுக்கு நன்றி செலுத்துவீங்க காலில் செருப்பு போடாமல் இல்லையா கொடுமை இங்கே இருந்து குளிரில் வெயிலில் நடந்து போகிறான் இறை திருப்தி கடவுள் திருப்திங்கிற பேரில் எல்லாம் நமக்கு அப்படி எந்த கஷ்டத்தையும் கொடுக்கல ஷேக் உல்ஃபிக்க தான் சொல்லுவாங்க எல்லாம் நினச்சிருந்தா ஹஜ்ஜை பற்றி பேசும்போது சொல்லுவாங்க என் வீட்டுக்கு வரணும்னு சொன்னால் என் வீட்டுக்கு இறை ஆலயத்திற்கு வரணும்னு சொன்னால் அதற்கு முன்னால் நீங்கள் கடுமையாக தவம் இருக்கணும் ரெண்டு மாதம் மூணு மாதம் நோன்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தால் நம்ம நிலமெல்லாம் என்ன இருக்கும் அல்லா எந்த வணக்கத்திலும் எந்த கஷ்டத்தையும் வைக்கல யுரியது உள்ளாவீக்குமொழியும் சொறும் அல்லாஹ் உங்களுக்கு ரொம்ப இலகுவானதை விரும்புகிறான் ஓலா யுரீது வீக்குமொழியும் சொறும் இஸ்லாம் எவ்வளோ பெரிய அருட்கொடைங்கிறத ஷிருக்கையும் ஷிருக்குடைய வழிபாடுகளையும் பாருங்கள் உங்கள் நாவில் அல்லாஹ் புகழ்வீங்க அவள் எதற்காக இந்த தக்பீர் அல்லாஹ் இந்த தீனை கொடுத்து இந்த நோன்பு என்கிற அழகான வழிபாட்டை கொடுத்தானே அதற்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் தகம் அதற்காக தக்பீர் சொல்லுங்க இது அல்லாஹ் சொல்லுகிற முதல் வணக்கம் இந்த நோன்பு முடிவடைகிற நேரத்திலே மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற ரெண்டாவது வணக்கம் என்ன சதகத்துல் ஃபித்ர் என்கிற பெருநாள் தர்மம் அது குறித்த சட்டங்களைத்தான் நான் இப்போது சொல்லவிருக்கிறேன் மூன்றாவது என்ன ஈதுடைய தொழுகை இந்த மூன்று அமல்கள் தான் ரமதான் நிறைவடைகிற போது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அதில் அதில் இந்த ஃபித்ராவுடைய சட்டங்களுக்கு முன்னால் ரெண்டு விஷயங்களை நினைவுபடுத்துகிறேன் ஒன்று இந்த இரவும் லைலத்துல் கதருடைய இரவாக இருக்கலாம் இருபத்தி ஏழு எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு கூட்டம் அதுக்கப்புறம் தராவிகளாம் கிடையாது அப்படி சொல்கிற ஆளுகளும் இருக்கிறாங்க நேத்தோடு முடிஞ்சுப்பா குரானில் முடிச்சிட்டாங்க கத்மல் குரான் துவாலாம் ஓதியாச்சு எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி மூட்டை கட்டக்கூடிய ஆளுகளும் இருக்கிறாங்க இல்லை பார்த்தா முக்கியமான தருணம் இரவும் லயலத்தில் கதிராக இருக்கலாம் சில சகாபாக்கள் சொன்னாங்க அல்லா எனக்கு லயலத்தில் கதிர் இதுதான் என்று அறிவித்து கொடுத்தால் நான் அல்லாட்டை எதை கேட்பேன் தெரியுமா எல்லா இம்மையிலும் மறுமையிலும் ஆஃபியத்தை கொடுன்னு கேட்பேன்னு சொன்னான் ஆஃபியத்தை விட சிறந்தது எதுவுமே இல்லை இதான்ப்பா லயலத்தில் கதிர் நீ என்னிடத்துல எதையாவது கேள் என்ற அல்லாஹ் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தா நான் துனியாலையும் ஆஃபியத்து ஆஹரத்துலேயும் ஆஃபியத்தை கேட்பேன்னு சொன்னான் இந்த இரவில் அல்லாட்ட ஆஃபியத்தை கேப்பேன் அல்லாஹம் ஆஃபியத்தை இது லெயலுத்துல் கதராக இருந்தால் இந்த மகத்துவம் நிறைந்த துவாவுடைய பொருட்டில் அல்லா நம்முடைய துனியாவையும் சலாமத்தாக்குவான் நம்முடைய ஆஹரத்தையும் சலாமத்தாக்குவான் மூன்றாவது லே ஈதுடைய இரவு ஈதுடைய இரவு அது நாளையாகவும் இருக்கலாம் நாளை மறுநாளாகவும் இருக்கலாம் பிறை தெரிந்தால் நாளை பிறை தெரியாத பட்சத்தில் நாளை மறுநாள் ஈதுடைய இரவு லைலத்துல் ஜாஹீசார் அல்லாஹாலா ரமதான் பிறந்ததிலிருந்து ஒவ்வொரு இரவிலும் பத்து லட்சம் பேருக்கு நரக விடுதலையை அல்லாஹ் வந்து தீர்மானிக்கிறான் நரக விடுதலையை தீர்மானிக்கிறான் அவங்களுக்கு நரகத்திலிருந்து விடுதலை ஈதுடைய இரவில் அல்லாஹாலா மூணு கோடி பேருக்கு நரக விடுதலையை தீர்மானிக்கிறான் அல்ல அந்த நரக விடுதலை எழுதப்பட்ட கூட்டத்திலே நம்மை சேர்ப்பானால் அந்த கூட்டத்தில் ரப்பை கோபப்படுத்தி விடாது நாம் பாதுகாப்பாக இருக்கணும் அஞ்சு இரவுகளில் அமல் செஞ்சால் உள்ளங்கள் மரணிக்கிற நாளில் உள்ளங்கள் மரணிக்காது அஞ்சு இரவுகளில் அமல் செஞ்சால் அதில் ஒன்று ரெண்டு பெருநாட்களுடைய இரவு ரெண்டு பெருநாட்களுடைய இரவு விழித்திருந்து அமல் செஞ்சால் உங்கள் உள்ள மௌத்தாகாது உள்ள எப்போதுமே உயிரோடு இருக்கும் அதனால் ஈதுடைய இரவு வேடிக்கைக்கான இரவல்ல அது கேலி கூத்துகளுக்கான இரவு அல்ல பொழுதுபோக்குக்கான இரவல்ல அதனால் ஈதுடைய அந்த இரவில் ஒன்று தூங்கிடுங்க நிம்மதியாக சலாமத்தாக போயிடும் அல்லது பள்ளியில் வந்தாவது ஆவது உட்காந்துருங்க பள்ளியில் வந்து தூங்கினா கூட பரவாயில்லை வெளியில் இருந்தால் வீண் பேச்சுகளும் அரட்டைகளும் நம்முடைய ரமதான் ஒரு மாத கால நன்மையை வீணாக்கி விட வேண்டாம் எனவே ரமதான் நிறைவடைகிற நேரத்தில் இந்த சில வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் அடுத்தது இந்த சதக்கத்துள் ஃபித்தருங்கிற தர்மத்தை குறித்து நாம் சில விஷயங்களை கொள்ளணும் ஃபித்துர் சதக்கத்துல் ஃபித்துர் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் ஃபித்தருனா நோன்பை முடிப்பதுன்னு அர்த்தம் ஒவ்வொரு நாளும் நோன்பை முடிக்கிறது ஒன்று இருக்குது மொத்தமாக மாச கடைசியில் முடிக்கிறது ஒன்று இருக்குது சதக்கத்துள் ஃபித்துருன்னு சொன்னால் நோன்பை முடிப்பதற்கான தர்மம்னு அர்த்தம் இப்போ நோன்பு ஒரு மாதம் இருந்து முடிக்கிறோம் இல்லையா அதற்கான தர்மம் தான் எனவே தான் அதற்கு பேர் சதக்கத்தில் ஃபித்ர் என்பதாக என்ன செய்யப்படுது சொல்லப்படுது இந்த சதக்கத்தில் ஃபித்தருடைய அருமையை நாம் தெரிந்து கொள்ளணும் ஜரீர் முன்னா அப்துல்லாங்கிற சஹாபி அறிவிக்கிறாங்க பெருமாநர் செல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னாங்க நீங்கள் ரமதான் மாதம் முழுவதும் வைத்த நோன்பு இருக்கு இல்லையா இந்த நோன்பு வாழக்கும் வயின்தி வல்லாரம் அது வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் அப்படியே தொங்கிட்டு இருக்குது பெண்டிங்கில் தான் இருக்குது நம்ம நோட்ட நோன்புலாம் அல்லாட்ட உயராதான் எது வரைக்கும் நீங்கள் சக்க சதக்கத்தில் ஃபித்தரை நிறைவேற்றாத வரை எப்போ ஃபித்தரா கொடுக்குறீங்களோ அப்போ தான் நோன்பு வானத்தை நோக்கி ஏறுது அது வரைக்கும் ரெண்டுக்கும் மத்தியில் தான் இருக்குது நோன்பு அப்போ ஃபித்தர் எவ்வளோ முக்கியம்னு சொன்னால் அதை கொடுக்காத வரைக்கும் உங்கள் நோன்புடைய கபூலியத்தை நிறுத்தி வைக்கப்படுது சந்தோஷமாக எப்போ ஃபித்தரா கொடுக்குறோமோ நோன்பு அப்போ தான் அல்லாவுடைய அரிசுக்கு உயருதுன்னு சொன்னாங்க இன்னொரு ஹதீசரை சொன்னாங்க இந்த நோன்பு பெருநாள் தர்மத்துடைய நோக்கம் என்ன துஹரத் இம் மீன் அல் லஹ்வி ஒரு ரஹத் ஒரு நோன்பாதிக்கு நோன்பில் ஏற்பட்ட வீண் பேச்சுக்கள் தகாத பேச்சுக்கள் எல்லாம் பேசியிருப்பார் இல்லையா அதிலிருந்தெல்லாம் அவரை தூய்மைப்படுத்துவதற்கு ஒரு துகமத்தல் மசாக்கின் ஏழை எளிய மக்களுக்கு உணவுக்காக அதுக்கு தான் சதகத்துல் ஃபித்தரு அப்போ இந்த சதகத்துல் ஃபித்தரை பற்றி சில உலமாக்கள் இவ்வளோ அழகாக சொல்லுவாங்க சதகத்துல் ஃபித்தருங்கிறது சஜிதா சகு மாதிரி தொழுகையில் ஏதாவது பிழை ஏற்பட்டால் தொழுகையில் ஏதாவது குறை ஏற்பட்டால் அதை ஈடுகட்டுவதற்கு சஜிதா சகு செய்கிற மாதிரி தான் நோன்புனுடைய குறைகள் நோன்புனுடைய பிழைகள் அதை ஈடுகட்டுவதற்கு தான் இந்த சஜிதா சகு இந்த சதக்கத்துல் ஃபித்தர் அப்படிங்கிறது இந்த சதக்கத்துல் ஃபித்தர் அப்படிங்கிறது ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு அது கடமையானது ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு தான் நோன்பும் கடமையாச்சு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு தான் ரமதானுடைய நோன்பும் கடமையானது ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு தான் இந்த நோன்பு பெருநாள் தர்மமும் கடமையாச்சு ஜக்காத் அதற்கு பிறகு தான் கடமையாச்சு இதுதான் முதல் கடமை இதுக்கு பிறகு ஷவ்வாலில் தான் ஹிஜ்ரி ரெண்டாம் ஆண்டு ஷவ்வால் மாதம் தான் ஜக்காத்து கடமையாச்சு ஜக்காத்துக்கு முன்னாலேயே கடமையானது எதுன்னு சொன்னால் இந்த நோன்பு பெருநாள் தர்மம் தான் கடமையானது பெருமனார் செல்லா அலிசன் அவர்கள் அதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க ரமதானுடைய கடைசியில் என்ன செய்வாங்க மக்காவில் மதியனாவில் மதியனாவில் ம அவங்களே இருந்ததுனால மக்களுக்கெல்லாம் சொல்லிடுவாங்க நோன்மே பெருநாள் தர்மம் கொடுத்துருங்க அது எப்போ கொடுக்கணும் என்ன ஏதுன்னு சொல்லுவோம் மக்காவாசிகள் ஹிஜிரி எட்டில் தானே அங்கே முஸ்லீம் ஆனாங்க அதனால் ஹிஜிரி ஒம்போதாம் ஆண்டு பெருமானார் சல்லல்லா அலிஸ்ல அவர்கள் ஒரு சஹாபி அனுப்புனாங்க அப்துல்லாஹிப்னு அமருபுனு லாசை அனுப்பி மக்காவுடைய வீதிகளிலெல்லாம் பொது அறிவிப்பு செய்யுங்கள் என்ன பொது அறிவிப்பு முஸ்லீம்களே ஏதோ பெருநாள் வரவு இருக்கிறது உங்கள் மீது பெருநாள் தர்மம் கடமையாக்கப்பட்டிருக்கிறது எனவே கோதுமையில் இருந்தோ வார்கோதுமையில் இருந்தோ பேரிச்சம்பளத்தில் இருந்தோ அல்லது கிஸ்மிஸில் இருந்தோ அல்லது பாலாடை கட்டியில் இருந்தோ நீங்கள் தர்மம் கொடுங்கள் பெருமானார் காலத்தில் இந்த பொருள்கள் தான் இப்போ நான் சொன்ன இந்த பொருள்களில் தான் சித்தரா தர்மங்கிறது பொருளாக தான் கொடுப்பாங்க ஏன்னா அன்றைக்கி மக்கள் கையில் காசுங்கிறது இருக்காது அதனால் அவங்களுக்கு இருந்த அந்த பொருளை தான் கொடுக்க சொன்னாங்க அதை பற்றி நான் அடுத்து விளக்குவேன் இப்போ மக்காவுடைய வீதிகளில் அறிவிப்பு செய்யுமாறு சொன்னாங்க எல்லாரும் பெருநாள் தர்மம் கொடுக்க தயாராகி கொள்ளுங்கள் என்று பெருமானார் செல்லதாலிசன் அவர்கள் சொன்னாங்க இந்த தர்மம் வந்து ஒரு ஆச்சரியம் எல்லாருக்கும் கடமை நோன்பு வச்சவன் வைக்காதவன் எல்லாருக்கும் கடமை ஹதீஸில் சொல்லுவாங்க அலகுல் சகீரின் ஓ கபீரின் சிறியவருக்கும் கடமை பெரியவருக்கும் கடமை ஸகரின் வ உன்சா ஆணுக்கும் கடமை பெண்ணுக்கும் கடமை அதை விட பெரிய விஷயம் அந்த காலத்தில் அடிமைகள் இருந்தாங்க ஒருத்தர் பொறுப்பில் அடிமைகள் இருக்கிறாங்கன்னா அந்த அடிமைகளுக்கும் அவர் தர்மம் கொடுக்கணும் அந்த அடிமைக்கும் அந்த அடிமை முஸ்லீமான அடிமையாக இருந்தாலும் சரிதான் காஹரான அடிமையாக இருந்தாலும் சரிதான் ஒருத்தருடைய பொறுப்பில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் தர்மம் கொடுக்கணும் அவருக்கு கீழே இருக்கிற அடிமைகள் எல்லாருக்கும் தர்மம் கொடுக்கணும் அந்த அடிமை காஃபிராக இருந்தாலும் சரி இதெல்லாம் நிசல்தான் அலீசன் அவர்கள் இந்த சத்தக்கத்தில் ஃபித்ருங்கிற தர்மத்தை வந்து என்ன செஞ்சாங்க அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க இந்த ஃபித்ரா தர்மம் அப்படிங்கிறது யார் மீது கடமை அப்படின்னா பொதுவாக ஹனஃபி மதுஹபில் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த அறநூற்றி பன்னிரெண்டு கிராம் வெள்ளியினுடைய மதிப்பு அளவுக்கு செல்வம் உள்ளவர்கள் அதில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய அளவுகோல் வேறு இந்த ஃபித்ரா கடமையாகுது அப்படிங்கிறது ஒரு மனிதனிடத்தில் அவன் உபயோகிக்கிற பொருள்களில் கூட தேவைக்கு அதிகமான பொருள்கள் வச்சிருந்தா தேவைக்கு அதிகமான பொருள் வச்சுருக்கிறான் உதாரணமாக ஃபோன் ஒரு ஃபோன் இருந்தால் போதும் ஒருத்தன் ரெண்டு ஃபோன் வச்சுருக்கிறான் அந்த இன்னொரு ஃபோன் தேவைக்கு அதிகமான ஃபோன் அந்த ஃபோனுடைய மதிப்பு ஒரு இருபதாயிரம் இருக்கலாம் ஒரு மனுஷனுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு ஒரு பத்து செட்டுன்னு வைங்க நாற்பது செட்டு வச்சுருக்கிறான் எல்லா பொம்பளைங்களுக்கும் ஃபித்ரா கடமை தான் ஒரு நூறு செட்டாவது இருக்கும் அவங்கள்ட்ட கண்டிப்பாக எல்லா பொம்பளைக்கு என்ன தான் ஏன்னா தேவைக்கு மேலே அவ்வளவும் இருக்கும் வேறு என்ன பொருள் வீட்டில் இருக்குதோ இல்லையோ அது கண்டிப்பாக இருக்கும் நமக்கெல்லாம் தெரியும் அப்போ உலமாக்கல் அதையெல்லாம் தேவைக்கு அதிகமான ஆடைகள் அப்போ தேவைக்கு அதிகமான பண்ட பாத்திரங்கள் தேவைக்கு அதிகமான பண்ட பாத்திரம் வச்சிருந்தா அதையெல்லாம் கணக்கு போட்டு அது அந்த அளவுக்கு ஒரு தண்ட பணம் இருக்குது அதெல்லாம் பணமாக போட்டால் அவன் மீது இது என்ன ஆகிடும் ஃபித்ரா கடமை ஆகிடும் அப்போ இதான் ஃபித்ரா கடமையாகுவதற்கான அளவுகோல் அப்போ தேவைக்கு அதிகமான வீடு இருக்கலாம் இடங்கள் இருக்கலாம் அந்த இடங்கள்லாம் வச்சுருந்தாருன்னா இவங்க எல்லாருக்குமே சித்திராங்கிறது கடமை எந்த பொருளை கொடுக்கணும் பெருமானார் செல்ல ஆலோசிமுடைய காலத்தில் இப்போ நாம் சொன்னது பேரிசம்பழங்கள் மதீனாவுடைய உணவுப் பொருள் அதுதான் அந்த மக்கள் அன்றாடமாக சாப்பிட்றது அதில் கொடுக்கணும் எவ்வளோங்கிறதுலாம் நான் சொல்கிறேன் அல்லது பேரிசம்பழமோ அல்லது கோதுமை கோதுமை வந்து ரொம்ப கம்மி அந்த காலத்தில் அது பணக்காரர்கள் சாப்பிட்ற சாப்பாடு அல்ல மன்னர்கள் சாப்பிட்ற சாப்பாடு அந்த காலத்தில் இப்போ அது மலிவாக போச்சு மன்னர்கள் தான் கோதுமை சாப்பிடுவாங்க மூணாவதுன்னா வார்கோதுமை தீட்டப்படாத கோதுமை தான் வார்கோதுமை கோதுமைன்னு சொல்லுவாங்க அதில் கொடுங்க அல்லது உலர்ந்த திராட்சை அல்லது பாலாடைக்கட்டி பன்னீருங்கிறதான் அடை கட்டி இந்த பொருள்களில் அஞ்சு பொருள் அதிகத்தில் வந்திருக்கு அவங்க காலத்தில் அதான் இருந்துச்சு இந்த அஞ்சு பொருளில் வந்து கொடுக்க சொன்னாங்க எவ்வளோ கொடுக்க சொன்னாங்க பெருமனார் செல்லதாலை அவர்களுடைய காலத்தில் அனு ஒன்று இருந்துச்சு சா ஆனால் அலந்து கொடுக்குற ஒரு அது அந்த மரக்கால் அளவுக்கு ஒரு மரக்கால் கொடுங்கன்னு சொன்னாங்க எல்லா பொருளிலும் ஒரு மரக்கால் அப்படின்னு சொன்னாங்க கோதுமையை தவிர கோதுமை அன்னைக்கு விலை கூடுனதுனால அதில் மட்டும் அரை மரக்கால் போதும் மற்றதில் பேரிச்சம்பளத்தில் கொடுத்தா ஒரு மரக்கால் கொடுக்கணும் தொலிகோதுமையில் கொடுத்தா ஒரு மரக்கால் கொடுக்கணும் அந்த ஒரு மரக்கால்ங்கிறது என்னங்க அதனுடைய அளவு என்ன இன்றைய கிலோகிராம் கணக்கில் ஒரு சா ஒரு மரக்காங்கிறது எவ்வளவு அந்த சா இருக்கு இல்லையா அது பெருமானார் காலத்தில் ஒரு மரக்கால் இருந்துச்சு அது கொஞ்சம் அளவுல சின்னது அதனுடைய அளவு எவ்வளவுனா ரெண்டு கிலோ நானூறு கிராம் ரெண்டு நானூறு பெருமானார் காலத்தில் இருந்தது உமர்லானுடைய காலத்தில் ஒரு பிரச்சனை வந்தது அவங்க காலத்தில் இந்த சாவுடைய மரக்காலுடைய அளவை கூட்டிட்டாங்க மூணு கிலோ இரநூறு கிராம் மூணு கிலோ இரநூறு கிராம் இப்போ அறிஞர்களில் ஒரு சாரார் பெருமானார் காலத்தில் எந்த சா மரக்கால் இருந்துச்சோ அதை அதை எடுத்துக்கிட்டான் இப்போ ஷாஃபி மதுவிலாம் ரெண்டு கிலோ நானூறு கிராம் அவங்கள்ட்ட வந்து அந்தந்த ஊரில் எது உணவாக சாப்பிடப்படுதோ அதை தான் கொடுக்கணும் காசாலாம் கொடுக்க முடியாது அரிசி தான் நம்ம உணவாக ரெண்டு கிலோ நானூறு கிராம் அரிசியாக தான் கொடுக்கணும் அவங்கள்ட்ட இமாம் அபு ஹனிஃபா ரம்துல்லாலை உமருல்லாவுடைய காலத்தில் அதிகப்படுத்தப்பட்ட மரக்கா மூணு கிலோ இரநூறு கிராம் இமாம் அபு ஹனிஃபா அதை எடுத்துக்கிட்டாங்க ஏன்னா நபிசல்லா அலிசன் அவர்கள் என் வழிமுறையையும் பின்பற்றுங்க நேர்வழிபற்ற கொல்லசாய ராஷிதீன்களுடைய வழிமுறையும் பின்பற்றுங்க அதில் உமருல்லான் அவர்கள் சில நன்மையின் அடிப்படையில் அந்த மரக்காலுடைய அளவை பெருசுபடுத்தி அதை மூணு கிலோ இரநூறு கிராம் ஆக்கினாங்க இல்லையா இமாமுல்லாதம் அந்த அளவை எடுத்துக்கிட்டாங்க இப்போ ஹனஃபி மதுகப்படி நீங்கள் பெருச்சம்பழமாக கொடுத்தீங்கன்னா மூணு கிலோ இரநூறு கிராம் கொடுக்கணும் கோதுமை கொடுத்தீங்கன்னா மூணு கிலோ இரநூறு கிராம் கொடுக்கணும் பாலாடை கட்டியாக கொடுத்தீங்கன்னா மூணு கிலோ இரநூறு கிராம் கிஸ்மிஸ் பழம் கொடுத்தீங்கன்னா மூணு கிலோ இரநூறு கிராம் கோதுமையாக கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அதில் பாதி ஆயிரத்தி அறநூறு நான் சொல்கிறது புரியுங்களா உங்களுக்கு இரவு நேரம் அப்படியே ஒரு மயக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது எல்லாருமே எல்லாம் அப்படியே ஏதோ ஒரு எங்கேயோ உழகிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் ரூஹு அப்படியே போகுது தூங்கினா ரூகு மேலே போயிடும் தினசரி மேலே போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறோம் எல்லாருமே அதனால் இந்த விஷயத்தை கொஞ்சம் கவனிச்சு கேளுங்க பெருமானார் காலத்தில் கோதுமை தான் அரை கால ஒரு கிலோ அறநூறு கிராம் சரி இப்போ யாரும் நம்ம தானியமாக பேரிச்சம்பளமாக கொடுக்கல எல்லாரும் காசாக கொடுக்குறோம் இந்த காசாக கொடுக்கும்போது நாம் உள்ளதிலேயே குறைஞ்ச பெரு எதை வச்சுக்கிட்டோம் கோதுமையை வச்சுக்கிட்டோம் கோதுமை அன்னைக்கு மன்னர்கள் உணவு இன்றைக்கி ஆக விலை குறஞ்சது கோதுமை அந்த கோதுமையில் தொண்ணூறுரூவா அப்படின்னு ஜமாத்தலுமாக நிர்ணயிக்குது எனவே நான் விமர்சிக்கலை நீங்கள் ஒவ்வொருத்தரும் மனசாட்சிப்படி பாருங்கள் இந்த தொண்ணூறுரூவா ஒரு மிஷ்கினுக்கு கொடுத்தா என்னத்துக்கு உதவும் அது எதுக்காவது உதவுமா அது நம்ம சாப்பிட்ற அரிசிய கணக்கு வச்சா கூட நம்ம சாப்பிட்ற அரிசி இன்னைக்கு குறைஞ்சது எவ்வளோ இருக்குங்க பொண்ணு எவ்வளோ இன்றைக்கி ஆ அறுபது இல்லையா குறைஞ்சது அறுபது அப்போ எந்த அடிப்படையில் நாம் இந்த தொண்ணூறு நம்ம எழுதி போட்டிருக்குறோம் அது ஜமாத்துல் மாவுடைய உத்தரவை மதித்து நாமோ பித்ரா பணம் தொண்ணூறுன்னு எழுதி போட்டிருக்கோம் ஹதீஸில் என்ன வந்திருக்கு நான் சொல்லிட்டேன் நீங்கள் பேரிச்சம்பளமாக கொடுங்க நான் பேரிச்சம்பழத்தில் குறைஞ்சது எவ்வளோன்னு விச விலை விசாரித்தேன் விலை குறைஞ்சது எவ்வளவு அதில் எவ்வளோ கொடுக்கணும் பேருச்சம்பளமாக கொடுத்தா மூணு கிலோ இரநூறு கிராம் அது நானூற்றி பதினாறு ரூபான்னு சொன்னோம் உள்ளதில் குறஞ்ச பெருச்சம்பளம் இந்திய பேரிச்சம்பளம் நான் அரபு நாட்டு பேரிச்சம்பழத்தை சொல்லலை சரி நம்ம நாட்டு பேரிச்சம்பழம் குறைஞ்ச பேரிச்சம்பளம் இன்றைக்கி மூணு கிலோ இரநூறு கிராம் கொடுத்தா நானூற்றி பதினாறு ரூபா குறைஞ்சது அதை கொடுங்க நீங்கள் கிஸ்மிஸாக கொடுத்தீங்கன்னா அது ஆயிரத்தி செல்ற வருது ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா வருது மூணு கிலோ இரநூறு கிராம் யோசி பார்க்கணும் அவங்க சட்டங்களை அப்படியே வைப்பாங்க அன்னைக்கு கோதுமை அவ்வளோ விலை கூட அதில் பாதி ஆக்கினாங்க இன்றைக்கு பாருங்கள் கிஸ்மிஸ் மூணு கிலோ இரநூறு கிராம் ஆயிரத்தி நூற்று நூற்றி இருபது ரூபா இருக்குது கோதுமை தொண்ணூறுரூவா இந்த தொண்ணூறுரூவாய்க்கு கொடுத்தா கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாம் அதனால் நான் வருஷந்தோறும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன் இப்போ நிறைய இளம் உலமாக்கள் எல்லா மகலாக்களையும் துணிஞ்சு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க கோதுமை எல்லாம் கொடுக்காதீங்க ஒரு காலத்தில் பயந்தாங்க ஏன்னா எந்த கருத்து மாற்று சொன்னாலும் அதுக்கு ஒரு பேர் இருக்குது வஹாபி எந்த கருத்தை சொல்லிட்டாலும் வஹாபி ஏன் சொல்கிறோம் எதுக்கு சொல்கிறோம் புரிகிறது இல்லை ஒரு பட்டத்தை கொடுத்து அவனுக்கு கேவலப்படுத்தி இருணும் இப்போ உலமாக்கள் அலமதுல்லா நிறைய ஹதீஸுகளை பார்க்குறாங்க என்ன யதார்த்தங்கிறத பார்க்குறாங்க இன்னும் சொல்லப்போனால் இப்போ முஃப்திகளே சொல்கிறாங்க முஃப்தி ஷபீர் அஹமது காசிமி தன்னுடைய ஃபத்தாவா காசிமியாங்களை சொல்கிறாங்க இதான் கோதுமையில் இப்படி சட்டம் இருந்தாலும் எல்லாரும் எல்லோரும் உலர்ந்த திராட்சையை கொடுங்க கிஸ்மிஸை அக்கச்சி வச்சு கொடுங்க அப்போ ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க அப்படிங்கிறாங்க அதனால் அருமையானவர்களே பெருமானார் செல்லல்லா ஆலேசனுடைய காலத்தில் இந்த ஐந்து பொருள்கள் நாலு பொருள்களில் ஒரு மரக்கால் மூணு கிலோ இரநூறு கிராம் மற்றதில் கோதுமையில் மட்டும் பாதி என்கிற சட்டம் இருந்தது அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்யும் உள்ளதில் அதிகமான அளவு என்னவோ அந்த அளவை என்ன செய்ய கொடுங்க இந்த பெருநாள் தருமத்தை வந்து எப்போ கொடுக்கணும்னு சொன்னால் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா தொழுகிக்கு முன்னால் கொடுத்தரணும் தொலகிக்கு முன்னால் ஈது தொலகிக்கு முன்னால் கொடுத்தா அது ஒப்புக்கொள்ளப்பட்ட தர்மம் ஈது தொலகிக்கு பின்னால் கொடுத்தால் அது சராசரியான தர்மம்னு சொல்லிட்டாங்க ஈது தொலகிக்கு முன்னால் கொடுக்கறது சிறப்பு ஆனாலும் நம்முடைய உலமாக்கல் ஏழைகளுடைய நன்மையை கருதி ஈதுக்கு ரெண்டு நாள் மூன்று நாள் முன்னால் ஏழை எளிய மக்களுக்கு நாம் இந்த பெருநாள் தர்மத்தை கொடுத்துட்டா அவங்க ஈதுக்கு தேவையான ஆடைகள் வாங்கலாம் பலருடைய பணம் சேரும் போது ஒரு பத்து பேர் சேர்ந்து கொடுத்தா பணம் சேரும் இல்லையா இதுக்கு தேவையான உணவுப் பொருள் வாங்கலாம் ஏன்னா இந்த இந்த தர்மத்துடைய நோக்கம் தமத்தல்லில் மசாக்கின் ஏழைகளுடைய உணவு என்று பெருமானார் சொல்லதான் அலை சிலவங்க சொன்னாங்க அந்த அடிப்படையில் பெருநாள் அன்றைக்கு வரைக்கும் தாமதப்படுத்தாதீங்க இப்பவே கொடுத்துருங்க எல்லாருமே நாளைக்கே கணக்கு போட்டு உள்ளதில் அதிகம் எதுவும் அதை கொடுங்க குறைஞ்சதுன்னா அந்த நான் ஜெனமாரி மூணு கிலோ இரநூறு கிராம் பேர்ச்சம்பழத்தை மதிப்பிட்டு ஒரு நானூறுரூவா நானூற்றி பதினாறு ரூபா அளவுக்காவது ஒரு தலைக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ யார் யாருக்காக கொடுக்கணும் ஒரு குடும்ப தலைவர் யாராருக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஹனஃபி மதபில் ஒரு மனிதனுக்கு யார் மீது அதிகாரம் இருக்குதோ அவங்களுக்காண்டி தான் கொடுக்கணும் அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பருவமடையாத குழந்தைகளுக்கு தான் நீங்கள் கொடுக்கறது கடமை பாலிகாகாத ஆகாத குழந்தைகளுக்கு தான் பாலிகான குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கறது கடமை இல்லை கொடுத்தா செல்லும் அதுவே ஒரு விஷயம் இதில் வாலிபர்கள் தெரிஞ்சுக்குங்க உங்களுடைய பெற்றோர் உங்களுக்கு செலவு செய்கிறது பதினஞ்சு வயசு வரைக்கும் தான் கடமை பதினஞ்சு வயசாகிட்டா அவன் அவன் சம்பாதிக்கணும் ஆனால் இன்றைக்கி நம்ம பெற்றோர்கள் நம்ம படிப்பு காலம் முடிகிற வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க சிரமப்படுறாங்க அந்த பெற்றோரை மறந்து கெட்டவர்களாக நாம் இருந்தால் எவ்வளோ பெரிய துரோகம் அது மார்க்க சட்டப்படி ஒரு தந்தை பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு இனிமேல் நான் உனக்கு அஞ்சு பைசா செலவு பண்ண மாட்டேன் உன் பல நீ பார்த்துக்கன்னு சொன்னால் அந்த தந்தை குற்றவாளி இல்லை தெரிஞ்சுக்க இதை புரியுங்களா அப்போ அந்த அந்த குழந்தைகளுக்கு அதிகாரம் இருக்குதுல அவங்களுக்கு அணி நீங்கள் கொடுக்கணும் குழந்தைகள் பருவம் அடைஞ்சிட்டா கொடுக்கறது கடமை இல்லை ஆனால் நம்ம அதையும் சேர்த்து தான் கொடுக்குறோம் அதெல்லாம் உபகாரம் நம்ம கொடுக்கறது மனைவிக்கு கணவர் இந்த ஃபித்தரா கொடுப்பது கடமை இல்லை காரணம் மனைவிக்கு உங்கள் மீது அதிகாரமே இல்லை உங்கள் மீது அதிகாரம் உள்ளவங்களுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும் பொண்டாட்டிக்கு அதிகாரம் இருக்குதான்னா இல்லை புரியுங்களா அது என்ன அதிகாரம்னா அதை விளக்கணும் அதுக்குள்ளே நிறைய சட்டங்கள் இருக்குது நீங்கள் கொடுக்க தேவையில்லை அவர்களிடம் மேலே சொன்ன அளவுகோல் அளவுக்கு பணம் இருந்தால் அவங்கள்ட்ட நகை இருக்குது அவங்க தான் கொடுக்கணும் அவங்க ஃபித்தராவை ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதையெல்லாம் நம்மளே கொடுத்து பலகிட்டதுனால கூடும் மனைவிக்கான ஃபித்னாவை ஃபித்ராவையும் நாமளே கொடுக்குறோம் ஆனால் கடமை அவங்க தான் கொடுக்கணும் அதே மாதிரி தான் பெற்றோருக்காக பிள்ளைகள் கொடுப்பது கட்டாயம் இல்லை கொடுத்தா கூடும் இதெல்லாம் உபரியாக நம்ம செய்கிறோம் எல்லாத்துக்கும் சேர்த்து அப்போ சுருக்கமாக சொல்லப்போனால் ஹனஃபி மதுஹபில் மிலாயத்தை தாம்மான்னு சொல்லுவாங்க யாருக்கு பரிவு யார் மீது உங்களுக்கு பூரண அதிகாரம் இருக்குதோ அவங்க மீது தான் அந்த அடிப்படையில் தான் அந்த காலத்தில் ஒருவர் தன்னுடைய அடிமைகளுக்கும் கொடுக்கணும் ஏன்னா அடிமைகள் மீது எஜமானுக்கு அதிகாரம் இருக்கிறதுனால கொடுக்கணும் அப்போ வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ எல்லாருக்காக வேண்டியும் இந்த தர்மத்தை வந்து கணக்கு போட்டு கொடுத்துருங்க என்று பெருமானார் செல்லா அலிசல் அவர்கள் சொன்னாங்க அப்போ இது இஸ்லாத்தினுடைய மிக உயர்ந்த ஒரு அற்புதமான தத்துவம் ஒரு பண்டிகை தினத்தில் ஏழைகளை இந்த மார்க்கன்னு நினைக்க சொல்லுது உலகத்தில் எந்த மதத்திலாவது இருக்குமா நீ சாப்பிட்றதுக்கு முன்னால் ஏழைக்கு முதல்ல கொடுத்துட்டு நீ சாப்பிடு பெருமானார் எவ்வளோ அழகாக சொல்லுவாங்கன்னா இந்த தர்மத்துடைய நோக்கங்களை பற்றி சொல்லும்போது அவனூகம் அனி தவாஃல் எவம் ஈதுடைய தினத்தில் ஒரு பிச்சைக்காரம் பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னான் நீங்கள் முன்னாலே இந்த தர்மத்தை கொடுத்துருங்க ஈது தினத்தில் முஸ்லீம்கள் வாழுகிற ஊரில் ஏழை என்று யாரும் இருக்கக்கூடாது முஸ்லீம்கள் வாரில் ஊழற கையில் காசு இல்லாதவன் எவனும் இருக்கக்கூடாது இந்த நாளில் எல்லா வீட்டிலும் செழிப்பு இருக்கணும் எல்லா வீட்டிலும் மகிழ்ச்சி இருக்கணும் அவ்வளோ அழகான ஒரு தத்துவத்தை கொண்டது இந்த நாளில் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சி பரவலாக வேண்டும் என்ற அடிப்படையில் பெருமானார் செல்லல்லா அலிஸ் அவங்க சொன்னாங்க ஈதுடைய அதிகாலை ஃபஜிறு நேரம் வரும்போது யாரெல்லாம் ஹயாத்தா இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் கொடுக்கணும் ஈதுடைய நைட்டில் ஒரு குழந்தை பிறக்குது அந்த குழந்தை காலையில் ஃபஜிர் நேரம் வரைக்கும் இருந்தால் அந்த குழந்தைக்கும் கொடுக்கணும் ஒருத்தர் ஈது ஃபஜிற்கு பிறகு மௌத்தானால் அவருக்கும் கொடுக்கணும் ஏன்னா அந்த ஃபஜிற நேரத்தில் உலகில் ஹயாத்தா இருந்த அத்தனை பேருக்கும் இந்த தர்மம் அந்த இரவு பிறந்த அந்த குழந்தை கூட பிறநாள் நைட்டு பிற தெரிஞ்ச பிறகு ஒரு குழந்தை பிறக்குது அந்த குழந்தைக்கும் இந்த தர்மம் தரப்பட வேண்டும் ஆக இதுவெல்லாம் சித்ராவுடைய முக்கியமான சட்டங்களை சொல்லியிருக்கிறோம் இதில் சந்தேகங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேளுங்க தெளிவுபடுத்துவோம் இல்லாமல்லாம் இந்த அழகான தர்மத்தை மனமுவந்து கொடுக்கிறவர்களாக நம்மை ஆக்கிள்வானாக அல்லாஹ் எப்போதுமே நம்மை கொடுக்கக்கூடியவர்களாக ஆக்குவானாக கொடுக்கிற கரமே சிறந்த கரம் என்று சொன்னார்களே அந்த கொடுக்கிற கரங்களாக நம்மை ஆக்கி நம்முடைய வாழ்வில் எல்லா நிலைகளிலும் அபிவிருத்தி செய்வானாக இந்த ஈத் என்கிற திருநாளை எல்லா முஸ்லிம்களுக்கும் மகிழ்ச்சியான திருநாளாக ஆக்கி வரக்கூடிய காலங்களை இந்த உம்மத்தின் வளமான காலமாக ஆக்குவானாக ரூபில